பீகாரில் அடுத்த மாதம் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலுக்காக congress கூட்டணியில் தினம்தோறும் பூகம்பம் வெடிக்க தொடங்கியுள்ளது. பீகாரில் ஆர்ஜேடி கூட்டணியில் இருந்த விகாஷீல் இன்சான் கட்சி, அதாவது விஐபி கட்சி விலக இருப்பதாக தெரிகிறது. விஐபி கட்சியின் தலைவர் MukeshSahani அதிருப்தியில் இருப்பதாக தெரிகிறது. அநேகமாக கூட்டணி முடிவு பற்றி செய்தியாக இருக்கலாம். பீகாரில் உள்ள ஒன்பது சதவீதம் நிஷாத் மக்களுக்கு என்று உருவான இந்த அரசியல் கட்சி கடந்த இரண்டாயிரத்து இருபது சட்டமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணியில் இருந்தது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு உத்தரப்பிரதேச சட்டமன்ற தேர்தலில் MukeshSahani பாஜகவிடம் சீட் கேட்க பதிலுக்கு பாஜக உத்தரப்பிரதேசத்தில் ஏற்கனவே சஞ்சய் நிஷாத்தின் நிஷாத் பார்ட்டியுடன் கூட்டணியில் இருப்பதால் முகேஷ் சஹானிக்கு உத்தரப்பிரதேச தேர்தலில் இடம் இல்லை என்று கூறியதால் கோபித்துக் கொண்டு பாஜக கூட்டணியில் இருந்து வெளியேறி congress கூட்டணியில் இணைந்தார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலில் விஐபி கட்சியால் நான்கு முதல் ஐந்து தொகுதிகளை பாஜக கூட்டணி இழக்க நேரிட்டது. பீகாரில் ஒன்பது சதவிகிதம் உள்ள நிஷாத் மக்கள் எம்பிசி பிரிவில் இருக்கிறார்கள். இவர்களை முன்வைத்து MukeshSahani கட்சி நடத்தி வருகிறார். இந்த சட்டமன்ற தேர்தலில் ஆர்ஜேடி கூட்டணியில் சுமார் இருபது தொகுதிகளை பிஜேபி கட்சி பெற இருந்தது. அதாவது congress கட்சிக்கு இரண்டாயிரத்து இருபதில் எழுபது தொகுதிகளை அளித்த ஆர்ஜேடி இந்த தேர்தலில் ஐம்பது தொகுதிகளை அளித்து இருபது தொகுதிகளை விஐபி கட்சிக்கு அளிக்க இருந்தது. ஆனால் congress இதனை ஏற்றுக்கொள்ளாமல் அறுபது தொகுதிகளுக்கு முட்டி மோதிக்கொண்டு இருக்கிறது. இதனால் விஐபி கட்சிக்கு அளிக்க இருந்த இருபது தொகுதிகளை ஆர்ஜேடி குறைக்க இருந்ததால் MukeshSahani கடுமையான கோபத்தில் இருந்தார். பிரச்சனையை தீர்க்க congress இறங்கி வரவில்லை. அதனால் MukeshSahani congress கூட்டணியில் இருந்து வெளியேற வாய்ப்புகள் இருக்கிறது. முகேஷ் சஹானியின் விஐபி கட்சிக்கு சுமார் மூன்று சதவீதம் வாக்குகள் இருக்கிறது. இது சட்டமன்ற தேர்தலில் தனியாக போட்டியிட்டால் congress கட்சிக்கு கிடைக்கும் வாக்குகளை விட அதிகம்தான் என்று கூறப்படுகிறது. ஆனால் பாஜக கூட்டணியை பொறுத்தவரை வேட்பாளர்கள் மனு தாக்கல் இந்த நிலையில் இன்று amitshah பாட்னாவிற்கு வந்திருக்கிறார். இன்று பாஜக கூட்டணி தலைவர்கள் மற்றும் பாஜக தலைவர்களை சந்தித்து தேர்தல் வியூகங்கள், பிரச்சாரங்கள் பற்றி ஆலோசனை நடத்திருக்கிறார். கூட்டணியை முடிவு செய்தோமா, வேட்பாளர்களை அறிவித்தோமா, கடமை முடிந்துவிட்டது என்று ஒதுங்கி அடுத்த வேலைக்கு செல்லாமல் தேர்தல் வியூகங்களை வகுக்க டெல்லியிலிருந்து உள்துறை அமைச்சராக இருக்கும் amitshah இரவு நேரத்தில் பீகாருக்கு வந்து தேர்தல் பணிகளை முடுக்கிவிட இருக்கிறார் என்றால் அவர் எந்த அளவிற்கு கட்சியின் செயல்பாடுகளை தேர்தல் களத்திற்கு நேரடியாக சென்று ஆராய்கிறார் என்பதை புரிந்து கொள்ளலாம். ஆனால் congress தேர்தலை சந்திப்பதற்குள் ஆயிரம் பிரச்சனையை சந்தித்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.